Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போ ரோஹனும் மிஸ்டியும் வந்து தெரியாமல் வந்து ஒரே டிஷ்ஷை வந்து எடுக்கும்போது அவங்க ரெண்டு பேரு கையும் டச் ஆகிடும். ரெண்டு பேரும் ஐ கான்டாக்ட்ல பார்த்துட்டே இருக்கும்போது உடனே மிஸ்டி வந்து கையை எடுத்துடுவா. உடனே சாப்பாடு எல்லாமே வந்து ரோஹன் மேலே கொட்டிடும். உடனே அவனுக்கு ரொம்பவே வந்து கஷ்டமா இருக்கும். டக்குன்னு வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு இருக்கும்போது டக்குன்னு மிஸ்டி வந்து சாரி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. உடனே அவன் க்ளீன் பண்றதுக்கு பாத்ரூம் போயிடுவான். உடனே வந்து பரியும் அவன் பின்னாடியே ஓடுவா. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஓவரா ரியாக்ட் பண்றோமோ அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணி நின்றுவா. அதுக்கப்புறம் வந்து அதுக்குள்ள வீர் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு எனக்கு வேலை இருக்கு நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுவான். இங்கே வந்து மிஸ்டி வந்து பரிட்ட சொல்லிட்டு இருப்பா, இந்த பாரு நீ ஓவரா அதிகமா வந்து ரோஹன் ரோஹன் அலையிற, இதெல்லாம் சரியில்லை, அவன்கிட்ட நீ தள்ளியே இரு அப்படின்னு சொல்லிட்டு வார்னிங் பண்ணிட்டு போயிடுவா. உடனே இவ புலம்பிக்கிட்டே வந்து கிச்சன்ல போயிட்டு வாஷ் பண்ணிட்டு இருப்பா. இவளுக்கு என்னதான் பிரச்சனை, எப்ப பார்த்தாலும் ரோஹனை திட்டிகிட்டே இருக்கான், அவன் எவ்வளவு கியூட்டா இன்னசென்ட்டா இருக்கான், ஏன் தான் அப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்கும்போது அங்க ஃப்ரெண்டுக்கார வந்து நிக்கிறான். உடனே வந்து அவனும் அவனோட சட்டையில வந்து நிறைய சாப்பாடு எல்லாம் கொட்டிட்டு, இந்த பாத்தியா பரி எப்படி வந்து இருக்குன்னு ரொம்ப கரையாயிடுச்சு, எனக்கு க்ளீன் பண்ண ஹெல்ப் பண்ண அப்படின்னு கேட்க உடனே ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கிற ஜெக்கில் இருக்கிற ஃபுல் தண்ணியுமே அவன் மேல தூக்கி ஊத்திடுவா. ஊத்திட்டு சிரிச்சிட்டு இருக்கா. உடனே அவன் என்னடி பண்ற அப்படிங்கிற மாதிரி பாக்குறான். இப்பதான் நீ ரொம்ப கியூட்டா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டே ஓடிடுறா. அதுக்கப்புறம் இவனுக்கு ரொம்ப பல்பாயிடுது. ச்சே ரோகன் மாதிரி நம்மளே கேர் பண்ணுவான்னு பார்த்தா இப்படி வந்து பண்ணிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்கான். இங்கே வந்து வீர் வெளில போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வழி அனுப்புறதுக்காக மிஸ்டியும் வெளில போயிருப்பா. அங்க வந்து வீர் வந்து லிஃப்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது டக்குன்னு மிஸ்டியை பார்த்து I love you அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். அப்ப வந்து ரெண்டு பேரும் வந்து ஒன்னா வந்து கிஸ் பண்ணிடுவாங்க, லிப் லாக் பண்ணிடுவாங்க. இதை வந்து அப்படியே வந்து ரோஹன் வந்து பார்த்துடுவான். அவனுக்கு பார்த்தவொடனே அப்படியே கண்ணெல்லாம் கலங்கும், பயங்கர ஷாக் ஆயிட்டு டக்குன்னு கதவை சாத்திட்டு அந்த இடத்த விட்டே ஓடி போயிடுவான். அவனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். தான் லவ் பண்ற பொண்ணு தன்னோட உயிர் தோழனோட கேர்ள் ஃப்ரெண்டா இருந்தாலுமே அவன் வந்து உண்மையா தானே காதலிச்சான். அதனால இந்த மாதிரி அவங்க ரெண்டு பேரும் க்ளோஸா இருக்கிறதெல்லாம் அவனால ஏத்துக்கவே முடியல. உடனே வேகமா ரூமுக்கு போறான். அவன் வந்து பொத்தி பொத்தி பாதுகாத்து வச்சிட்டு இருந்தான்ல அந்த மாதிரி வந்து டிஷ்யூ பேப்பர்ல அவளோட லிப்ஸ்டிக் மார்க்கெல்லாம் உடனே அதை வந்து கிழிச்சு அப்படியே தூக்கி போறதுக்காக பாக்குறான். அப்பயும் கூட அவன் மனசுக்கு வந்து முழுசா தூக்கி போடணும்னு தோணல. அவகிட்ட நெருக்கமா இந்த மெமரிஸ் எல்லாம் நினைச்சு பாக்குறான். இன்னொன்னு பக்கம் தன்னோட ஃப்ரெண்டை வந்து இப்ப கிஸ் பண்ணிட்டு இருந்தால அதையும் நினைச்சு பார்த்துட்டு அவனுக்கே அவனை நினைச்சு அருவருப்பா இருக்கு. டக்குன்னு வந்து அதை தூக்கி வீசுறான். எல்லாத்தையும் போட்டு உடைச்சிட்டு இருக்கான். இங்க வந்து மிஸ்தியும் பரியும் பேசிட்டு இருக்காங்க. இவ என்ன பண்றா அப்படிங்கிற மாதிரியே வந்து யோசிச்சுட்டு இருக்கும் போது அப்பதான் வந்து மிஸ்தி சொல்றா, இவனுக்கு என்ன பைத்தியம் முடிச்சிருச்சா, எதுக்கு நம்ம வீட்டுல வந்துட்டு எல்லா பொருளையும் எடுத்து உடைச்சிட்டு இருக்கான், எனக்கு என்னதான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்க, தெரியல அவனுக்கு வந்து ஏதாவது பிரச்சனை இருக்கும், வா நம்ம போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்ல, உனக்கு என்ன பைத்தியமா, அவன் ஏதாவது பண்ணிட்டு போறான், உனக்கு என்ன, உன் வேலையை பாரு அப்படிங்கிற மாதிரி மிஸ்டி சொல்றா. சே இப்பெல்லாம் பேசாத, அவன் வந்து நம்ம வீட்டுல இருக்கான், அவனுக்கு ஏதாவது ஒன்னா நம்ம தானே ஹெல்ப் பண்ணும், நீ வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் வந்து அவளை இழுத்துட்டு போறா. அங்க போயிட்டு ரோஹனோட ரூமுக்கே போய் பாக்குறாங்க. உடனே வந்து அவன் டிஷ்யூ பேப்பரை கீழே தான் போட்டிருப்பானா. உடனே என்னாச்சு ஏதாச்சும் ஏதாவது பிரச்சனையா, ஏதாவது ஹெல்ப் வேணுமா அப்படிங்கிற மாதிரி பரி கேட்கிறா.
அப்ப அவன் வந்து ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்றான், இந்த மாதிரி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, என்ன கொஞ்சம் வந்து தனியா இருக்க விடுறீங்களா, ஒருத்தவங்க ரூமுக்கு வர்றதுக்கு முன்னாடி நாக் பண்ணிட்டு தான் வரணும், அதை விட்டுட்டு இப்படி வெக்கமே இல்லாம வந்து நிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுடுறான். இதை கேட்ட மிஸ்டிக்கு செமையா கோவம் வருது. இதெல்லாம் தேவையாங்கிற மாதிரியே பரிய பார்த்துட்டு இருக்கா. உடனே என்ன பண்றா, கதவை வேகமா மூஞ்சில அடிச்ச மாதிரி சாத்திடுறான்னா அவளுக்கு ரொம்ப அசிங்கமா போயிடுது. நம்மளோட மிஸ்டிக்கு கோவத்துல அந்த இடத்த விட்டு போயிடுறா. அதோட இங்க அந்த தம்பிக்காரன் வந்து போனை வந்து பார்த்துட்டே இருக்கானா ரொம்ப நேரம். உடனே வந்து மிஸ்டி வந்து திட்டுறா, எப்ப பார்த்தாலும் போனா போய் படிடா போடா அப்படின்னு சொல்லிட்டு அவனை விரட்டி விட்டுடுறா. அப்ப வந்து அவளுக்கு வந்து ஒருத்தவங்க கால் பண்றாங்க, அவங்க கிட்ட பேசிட்டு இருக்கா. அப்பதான் பரியை பத்தி அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பரி வர வர வேலையெல்லாம் சரியாவே செய்ய மாட்றா, ஒரு வேலை கொடுத்தா ஃபர்ஸ்ட்லாம் வந்து பக்காவா பண்ணுவா, இப்பெல்லாம் கொஞ்சம் கூட கண்டுக்க மாட்றா, அவளுக்கு என்னதான் ஆச்சுன்னே தெரியல. இப்ப கூட உங்களோட கல்யாணத்துக்கான என்கேஜ்மெண்ட்கான வெட்டிங் ப்ரிப்பரேஷன் எல்லாத்தையுமே அவகிட்ட தான் நாங்க ஒப்படைச்சிருந்தோம், அதை கூட அவ கண்டுக்க மாட்றா, என்னதான் அவளுக்கு பிரச்சனைனே தெரியல, நீங்க அவளோட சிஸ்டர் தானே, அவள்கிட்ட சொல்லி புரிய வைங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஆளு ஏத்தி விட இவளுக்கு வந்து பயங்கரமா கோவம் வருது. உடனே வந்து பரிய பாக்கத்துக்கு ரூமுக்கு போனா அவ காதுல ஹெட்போனை மாட்டிக்கிட்டு ஜாலியா பாட்டு கேட்டுட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்கா. இவ கடுப்புல வந்து அந்த ஹெட்போனை தூக்கி வீசுறா. உடனே வந்து முறைச்சிட்டு இருக்கா. உடனே பரி வந்து என்னடியாச்சு, எதுக்கு இப்படிலாம் ரியாக்ட் பண்ற, ஏன் இவ்வளவு ஹார்ஷா பிஹேவ் பண்ற, கொஞ்சம் பொறுமையா இருக்கலாம்ல, என்னதான் உனக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்க, எல்லா பிரச்சனையும் நீ தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்க உடனே ரொம்ப கோவமா வந்து கண்ணா பின்னான்னு அப்படி திட்டி விட்டுடுறா அவளோட சிஸ்டர்னு கூட பார்க்காம. நீ இப்படி இருப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல பரி, வர வர நீ ரொம்ப மோசமா போயிட்டு இருக்க, சின்ன வயசுலதான் ஏதாவது ஒரு வேலையை பண்ணி என்னை டென்ஷன் படுத்திக்கிட்டே இருப்ப, சரி பெரியவளா வளர்ந்ததுக்கு அப்புறமாவது நீ ஒரு பொறுப்புள்ள பிள்ளையா இருப்பேன்னு பார்த்தா இப்பயும் நீ இப்படிதான் இருக்க, என்னோட வெட்டிங்க்கான எல்லா பொறுப்பையும் உன்கிட்ட தானே ஒப்படைச்சேன், அப்படி இருக்கும்போது அதை பர்ஃபெக்டா பண்ணணும்னு கூட உனக்கு தோணலையா, இப்பதான் உன்னோட ஓனர் கால் பண்ணி என்னை திட்டிட்டு இருக்காரு, இதெல்லாம் எனக்கு தேவையா, எதுக்கு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க, நீ ஃபர்ஸ்ட் இருந்த மாதிரி இப்ப இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும், என்னைக்கு அந்த ரோஹனை நீ பாத்தியோ அப்ப இல்லைன்னா அவன் பின்னாடியே வந்து நாய் மாதிரி சுத்திட்டு இருக்க, அப்படி என்ன தாண்டி இருக்க அவன்கிட்ட, இந்த பாரு இனிமே அவன் பக்கமே நீ திரும்பி கூட பார்க்க கூடாது, அவன் கிட்ட பேசவும் கூடாது சொல்லிட்டேன், உன்னோட வேலையை மட்டும் பர்ஃபெக்டா நீ பண்ற வேலையை பாரு, இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேனே தெரியாது, ஆனா நீ இவ்வளவு மோசமா இருப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை, உன்னோட சிஸ்டரோட வெட்டிங்கை நீ எவ்வளவு பார்த்து பார்த்து பர்ஃபெக்டா பண்ணுவேன்னு நான் நம்பின தெரியுமா, என்னை ஏமாத்திட்டு இல்ல, சரி இனிமே என் மூஞ்சிலேயே முழிக்காத அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து ஹார்ஷா பிஹேவ் பண்ணி திட்டிடுறா. பரிக்கு அப்படியே கண்ணெல்லாம் கலங்குது. அப்படியே ரொம்ப வந்து கஷ்டமா இருக்கு. இவ பேசுற ஒவ்வொரு வார்த்தையுமே வந்து அப்படியே குத்தி கிழிக்கிற மாதிரி தான் பேசிட்டு இருக்கா. பெஸ்டியோட கேரக்டர் எப்படின்னா அவ கொஞ்சம் ஷார்ட் டெம்பர், டக்குன்னு அவளுக்கு கோவம் வந்தா எதை பத்தியுமே யோசிக்காம பேசிடுவாளா. ஸோ அதே மாதிரி தான் இப்பயும் அவள்கிட்ட பிஹேவ் பண்ணிட்டு இருக்கா. உடனே பரி பொறுமையா சொல்றா, நீ இந்த மாதிரிலாம் பேசாத, உனக்கு வந்து உடனே பரி வந்து மெதுவா சொல்றா, இந்த பாரு மிஸ்டி, உன் மேல நான் எவ்வளவு அன்பு பாசமும் வச்சிருக்கேன்னு நல்லாவே தெரியும், இந்த என்கேஜ்மெண்ட்லயே ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ண, அப்படி இருக்கும்போது உன்னோட வெட்டிங்கை நான் சும்மா விட்டுருவேன்னு நீ நினைச்சியா? யாரோ ஒருத்தவங்க சொல்றாங்கன்னு சொல்லிட்டு உன்னோட தங்கச்சியை நீ இப்படி குறைச்சு மதிப்பிச்சிட்டீல, யாரோ ஒருத்தவங்க சொல்றாங்கன்னு சொல்லிட்டு உன்னோட தங்கச்சியை பத்தி இவ்வளவு கீழ்த்தனமா நீ நினைச்சிட்டல, ச்சே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சோகமா அந்த இடத்த விட்டே போறா. ஒரு செகண்ட் மிஸ்டிக்கே ஒரு மாதிரி ஆயிடுது, நம்ம ஓவரா பேசிட்டோமோ அப்படிங்கிற மாதிரியே பாத்துட்டு இருக்கா. இவங்க ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணது எல்லாத்தையுமே தூரத்துல இருந்து ரோஹனும் கேட்டுட்டு தான் இருக்கான். அவனுக்கும் கஷ்டமா இருக்கு, இவ ஏன் இப்படி எல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்டி மேலதான் அவனுக்கு கோவம் வருது.
அதோட இங்க பரி வந்து தனியா கார்டன்ல உட்காந்துட்டு அப்படியே வந்து மிஸ்டி சொன்ன எல்லா வார்த்தையுமே நினைச்சு பார்த்துட்டு அப்படியே கண் கலங்கி அழுதுட்டு இருக்கா. அவளோட மனசு இப்ப சுக்கு நூறா உடஞ்சு போயிடுச்சு. அவளோட மனசுக்கு காயத்துக்கு மருந்து போற மாதிரி தான் நம்மளோட ரோஹன் அந்த இடத்துக்கு வரான். உடனே வந்து அவகிட்ட ஆறுதலா நாலு வார்த்தை பேசிட்டு இருக்கா. இந்த பாரு பரி, எனக்கு தெரியும் நடந்த விஷயம்லாம், நானும் இந்த வீட்டுல தானே இருக்கேன், நீயும் மிஸ்டியும் சண்டை போட்டதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். மிஸ்டி இந்த அளவுக்கு மோசமா உன்னை திட்டிருக்க கூடாதுதான், எனக்கு நல்லாவே தெரியும், நீ ரொம்பவே கேரிங்கான பர்சன், ஒவ்வொருத்தவங்க மேலேயுமே நீ ரொம்ப அன்பாவும் பாசமாவும் இருப்ப, ஏன் புதுசா வந்த ஏன் மேலேயே நீ எவ்வளவு கேரிங்கா இருந்திருக்க, அப்படி இருக்கும்போது உன்னோட வீட்டுல உள்ளவங்க மேல உன்னோட சிஸ்டர் மேல நீ எப்படிலாம் இருப்ப அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாம என்கேஜ்மெண்ட்லாம் நீ அவ்வளவு பர்ஃபெக்டா வந்து ஒர்க் வந்து பண்ணியிருந்த, நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருந்தேன். ஸோ மிஸ்டி வந்து ஏதோ கோவத்துல பேசியிருப்பா, நீ அதெல்லாம் வந்து யோசிக்காத, உனக்கு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டா எப்பவுமே நான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் ஆறுதல் சொல்ல உடனே அப்பதான் அவளோட முகத்துல சிரிப்பே வருது. ரோஹன் வந்து மறுபடியும் வந்து ஸ்கோர் பண்ணிட்டான் அவளோட மனசுல இடம் பிடிக்கிற மாதிரி. இங்க வந்து மிஸ்டிக்கு ரொம்ப கில்ட்டியா இருக்கு. சே நம்ம ரொம்ப பேசிட்டோமே, ஓகே அவள்கிட்ட போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பியர் பாட்டில கையில எடுத்துட்டு கார்டன்ல இருக்கிற பரிட்ட பேசுறதுக்காக போறா. அங்க பார்த்தா ரோஹனும் பரியும் பேசிட்டு இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது அவளுக்கு செம்மையா காண்டாவுது. அப்ப நான் இருக்க வேண்டிய இடத்துல இப்ப ரோஹன் வந்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு பயங்கரமா கோவம் வருது. பரி நீ இப்படி இருப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, எனக்காக நீ வெயிட் பண்ணுவேன்னு பார்த்தேன், கடைசியில மறுபடியும் அந்த ரோஹன்ட்டு நீ பேசக்கூடாதுன்னு நான் சொன்னதுக்கு அப்புறமும் அவன்கிட்ட தானே நீ பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கோவத்துல அந்த இடத்த விட்டு போயிடுறா, அவகிட்ட கொஞ்சம் கூட பேசாம. அதோட நைட் ஆயிடுது. ரெண்டு பேரும் அவங்களோட ரூமுக்கு போயிட்டு தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் கனவுலையுமே வந்து ரோஹன் தான் வரா. பரியோட கனவுல இந்த மாதிரி ரோஹன் வந்து அவளை ஒவ்வொரு தடவையும் ஆபத்துல இருந்து காப்பாத்திருப்பான்ல, அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு இருக்கா. அவளோட தூக்கம் டிஸ்டர்ப் ஆகுது. அதே மாதிரி மிஸ்டியும் அவனுக்கு வந்து கிஸ் பண்ணது, அவன் கூட நெருக்கமா அந்த மூமெண்ட்லாம் நினைச்சு பார்த்துட்டு ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுறா. ஒரே நேரத்துல ரெண்டு பேருமே அப்படியே பயந்துட்டு எந்திரிக்கிறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. பரியும் மிஸ்டி கிட்ட பேசலான்னு போனா அவ மூஞ்ச திருப்பிட்டு அந்த பக்கம் திரும்பி படுத்துக்கிறா. பரிக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இவ என்ன இப்படி பண்றா, இவளை கோவமா திட்டினதுக்கு அப்புறமும் கூட என் மேல அவளுக்கு கொஞ்சம் கூட இறக்கம் வரல, என்கிட்ட வந்து பேசணும்னு அவ நினைக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவளை பத்தி தப்பா நினைச்சுக்கிறா. அதே மாதிரி மிஸ்டியும் இந்த பாரு பரி, நீ இந்த மாதிரிலாம் பண்ணுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, என்னோட இடத்துக்கு என்னைக்கு நீ ரோகனை கொண்டு வந்தியோ அப்படி இருக்கும்போது நான் ஏன் உன்கிட்ட பேசணும், நான் கண்டிப்பா பேச மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இவன் நினைச்சிட்டு இருக்கா. இவங்க ரெண்டு பேரும் ரோகனாலதான் வந்து டிஸ்டர்பாவும் இருக்காங்க. இப்ப மனஸ்தாபப்பட்டு பிரிஞ்சும் இருக்காங்க. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சுக்க இன்ட்ரெஸ்டா இருக்கீங்களா? அப்ப வந்து பர்பிள் ஹார்ட் வந்து கமெண்ட் பண்ணுங்க. பார்க்கலாம் எத்தனை பேர் என்ன மாதிரி இன்ட்ரெஸ்டா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள்.